தென்னந்தோப்பு.
அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. நல்ல ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு பஞ்சாயத்து பாதை. இது உங்களுக்கு பஞ்சாயத்து பாதை. உங்களுக்கு பாதைன்னே இருக்குது டாக்குமெண்ட்டில். ஒரு 50 சென்ட் தென்னெல்லாம் நல்ல அருமையான தென்னு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆசாரிப்பள்ளம் பக்கம் பாம்பன் விளை பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு பாம்பன் விளையிலேருந்து நல்லா போனால் ஒரு 200 மீட்டர் தான் உங்களுக்கு போகணும் மெயின் ரோட்டுக்கு. அருமையான ஒரு இடம். 50 சென்ட் நல்ல மேடு. உங்களுக்கு ரோட்லேருந்து மேடு கண்டம் பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு 3,15,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 3,15,000 ரூபா கேட்குறாங்க. இதுக்கு பக்கத்துலலாம் சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. இது பின்ன உங்களுக்கு 50 சென்ட்டாக கொடுக்கனால இந்த ரேட்டு. நல்ல ஒரு இடம். யாருக்காவது கம்பெனி போடுறதுக்கு, அப்பார்ட்மெண்ட்டு போடுறதுக்கு நல்ல இடம் தான். கொஞ்சம் ஒதுங்கின இடம் தான். பாதைகளோடு இருக்குது பாருங்கள். பஞ்சாயத்து அப்ரூவலோடு உங்களுக்கு 16 அடி பாதையோடு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 3,15,000 ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். 8903913495, 8903913495. இந்த நம்பருக்கு Contact பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தோப்பூர் பக்கம் பாம்பன் விளை. பாம்பன் விளையிலேருந்து உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து 1/4 கிலோமீட்ரு, 200 மீட்ரு இல்லைன்னா ஒரு 1/4 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்குது இந்த இடம். உங்களுக்கு நல்ல ஒரு பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. அருமையான ஒரு இடம். யாருக்கும் வாங்கி போட்டும் விலையை கொடுத்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நல்ல இடம்தான். அருமையான ஒரு இடம். அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிட்டுருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. தென்னு நிறைய நிற்கிது பார்த்துருங்க. Okay, thank you.